ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். சரணம் சரணம் கோட்டையம்மா, சௌபாக்கியம் அருளிடும் சக்தியம்மா. சரணம் சரணம் கோட்டையம்மா, சௌபாக்கியம் அருளிடும் சக்தியம்மா. தேவ கோட்டை காக்கும் திரு அருளே, தாயே நின்னடி போற்றுகின்றோம், தரணி தழைக்க வேண்டுகின்றோம். சரணம் சரணம் கோட்டையம்மா. செய்கள் நாங்கள் உனை நினைத்து திருவடி பணிந்து சரண் புகுந்தோம், திருவருள் புரிந்து காத்திடுவாய். சரணம் சரணம் கோட்டையம்மா. ஆடி மாதம் விழா கொண்டு மேடையில் எழுந்து அருள் சுரந்து மேன்மைகள் தந்து அருளிடுவாய். சரணம் சரணம் கோட்டையம்மா. நொடியில் உனது பார்வையினால் துன்பங்கள் அனைத்தும் களைப்பவளே, அன்னை சக்தி அருள் புரிவாய். சரணம் சரணம் கோட்டையம்மா. வாழிய உலகு பல்லாண்டு, வாழிய மனிதம் உன்னருளால், வளமும் நலமும் அருளிடுக. சரணம் சரணம் கோட்டையம்மா. சரணம் சரணம் கோட்டையம்மா, சௌபாக்கியம் அருளிடும் சக்தியம்மா. சரணம் சரணம் கோட்டையம்மா, சௌபாக்கியம் அருளிடும் சக்தியம்மா. ஓம் சக்தி.